உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 25ஆம் திகதி 9ஆம் மாதம் 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் 9ஆம் நாள். இன்று அட்டமி திதி, திருவாதிரை நட்சத்திரம், சித்த யோகம், மத்தியாஷ்டமி என்று சொல்லக்கூடிய அற்புதமான நாள். இன்று ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் நலம், ரிஷபம் லாபம், மிதுனம் பொறுமை, கடகம் போட்டி, சிம்மம் நட்பு, கன்னி ஆதரவு, துலாம் சலனம், விருச்சிகம் கவனம், தனுசு உதவி, மகரம் தேர்ச்சி, கும்பம் புகழ், மீனம் நற்செயல். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாகவே மகாலய பட்சம் என்று சொல்லக்கூடிய பித்ருக்களை வழிபடக்கூடிய 15 தினங்கள் இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய விசேஷங்களை பற்றி பேசிக்கொண்டு வரேன். மகாலய பட்சத்துக்குள்ளே வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை மகாபரணி யமதீபம் ஏற்றுங்கொண்டு சொன்னேன். மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பசுவை வழிபடக்கூடிய தினம், அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு வந்தேன். இன்றைய தினம் கபில சஷ்டி, பசுவை குலதெய்வத்தை வழிபடக்கூடிய நாள் என்று சொன்னேன். இன்றைக்கு மகாலய பட்சத்தில் மத்தியாஷ்டமி என்று ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம் வந்திருக்கு. இது ஒரு நல்ல நாள். மத்தியாஷ்டமி, மத்தியில் வரக்கூடிய அஷ்டமி திதி, மகாலய பட்சம் 15 தினங்களில் மத்தியில் வரக்கூடிய அஷ்டமி என்றதுனால இதை மத்தியாஷ்டமின்னு சொல்கிறோம்.
மகாலய பட்சம் தேய்பிறை 15 திதியில் அட்டமி திதி வந்ததுனால இது மத்தியாஷ்டமி என்று சொல்கிறோம். புரட்டாதி மாதத்து தேய்பிறை அஷ்டமி திதி மத்தியில் வாரதுனால மத்தியாஷ்டமி. இந்த மத்தியாஷ்டமி என்னத்துக்கு விசேஷம்ண்டா, தற்கொலை செய்து இறந்தவர்கள், உங்களுடைய வம்சத்தில் உங்களுடைய முன்னோர்கள் யாராவது தற்கொலை செய்து இறந்திருந்தால் அல்லது திடீரென்று விபத்தில் இறந்திருந்தால் அல்லது துர்மரணம் அடைந்திருந்தால், இந்த மாதிரி இறந்தவர்களை வழிபடக்கூடிய அற்புதமான தினம் இந்த மத்தியாஷ்டமி. யாராவது சூசைட் பண்ணிட்டு, எங்கட அண்ணனாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், சகோதரர்களாக இருக்கலாம், உறவினர்கள் யாராவது இருக்கலாம், யாராவது சூசைட் தற்கொலை பண்ணி இறந்திருந்தால் அவர்களை வழிபடக்கூடிய அற்புதமான தினம் மத்தியாஷ்டமி. துர்மரணம் என்று சொல்கிறான். அவலச்சாவு, நடு ரோட்டில் அடிபட்டு சாகிறது, சுனாமியில் சாகிறது, அல்லது எப்போ செத்தாருன்னு தெரியாமல் சாகிறது, அல்லது விபத்துக்கள், கோர விபத்துக்கள், ரயிலில் அடிபட்டது, பஸ்ஸில் அடிபட்டது, இந்த மாதிரி இறந்தவர்களை எல்லாம் வழிபடக்கூடிய அற்புதமான நாள் மஷ்டியாஷ்டமி. இன்றைய தினம் தில ஓமம் செய்வது மிகச் சிறந்தது. தில என்றால் எள்ளு, திலம் என்றால் எள்ளு என்றது பேர். எள்ளினால் யாகம் செய்வதை தில ஓமம். இந்த மாதிரி தற்கொலை செய்தவர்களை நினைத்து தில ஓமம் செய்ய உகந்த நாள் இந்த மத்தியாஷ்டமி. பிரேத தோஷம், பித்ரு தோஷம் உள்ளவர்கள் உங்களோட ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஜாதகத்தில் 9ல சனி இருந்தால் பித்ரு தோஷம், 9ல ராகு அல்லது கேது இருந்தால் பித்ரு தோஷம். இந்த மாதிரி ஜாதக, இது மட்டும் இல்லாமல் இன்னும் இருக்குது. இந்த மாதிரி ஜாதகத்தில் பித்ரு தோஷம் உள்ளவர்கள், பிரேத தோஷம் உள்ளவர்கள் எல்லாம் இன்றைய தினம் தில ஓமம் செய்து வழிபாடு செய்தால் பித்ரு தோஷம் நீங்கும். அந்திம கிரியை செய்யாதவர்கள், சுனாமியில் இறந்துட்டார் ஐயா, எங்களுக்கு கடலில் வந்து தண்ணி அள்ளி கொண்டு போயிட்டுது, அவருடைய உடம்பு எங்களுக்கு கிடைக்கவே இல்லை, அதனால் நாங்கள் அவருக்கு இறுதிச் சடங்கு அந்திம கிரியைகள் எதையும் நாங்கள் செய்யவில்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மத்தியாஷ்டமி என்று சொல்லக்கூடிய இந்த தினத்தில் வழிபாடு செய்தால் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. அந்திம கிரியை செய்யாதவர்கள், தகனம் செய்ய முடியாதவர்கள், இப்போ ஒருத்தர் தற்கொலை பண்ணி இறந்துட்டார், தூக்கு போட்டு செத்துட்டார். அரசாங்கம் என்ன சொல்லும்? போலீஸில் சொல்லுவாங்க, அவரை எரிக்கக்கூடாது, புதைக்கத்தான். இது அரசாங்க சட்டம். ஒருத்தர் இயற்கையாக சாகல, தற்கொலை செஞ்சிட்டார் என்றா அவரை எரிக்கக்கூடாது, புதைக்கணும்னு சொல்லுற வளமே இருக்குது. கொலை செய்யப்பட்டால், ஒருத்தரால் இன்னொருத்தர் கொலை செய்யப்பட்டால் அவரை எரிக்க விடமாட்டார்கள். போலீஸில் சொல்லிக்கணும் அவரை புதைக்கணும். இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால சிதைந்து விட்டு உடம்பு சிதைஞ்சிட்டுது, அப்பவும் புதைக்க சொல்லுவேன். ரயிலில் அடிபட்டு செத்துட்டார், எரிக்க உடம்பு கிடைக்கல, புதைக்கிறது. இந்த மாதிரி தகனம் செய்ய முடியாத சூழ்நிலை உருவம். ஒருத்தர், எங்களுடைய இந்து சமயம் என்ன சொல்லுதோ, ஒருத்தர் இறந்தால் அவரை தகனம் எரிக்க வேண்டும், தகனம் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்து தர்ம சட்டம். ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அவரை எரிக்க முடியாமல் புதைத்தார். ஒருத்தரை எரிச்சோம்னா அவரோட அஸ்தி எடுத்து தண்ணியில் கரைக்கிறோம். ஒருத்தரை புதைச்சோம்னா அதெல்லாம் செய்ய முடியாது. அப்படி புதைத்த, எரிக்க முடியாமல் புதைத்தோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள், அதாவது விபத்தில் இறந்தவர்கள், தற்கொலை செய்தவர்கள், துர்மரணம் அடைந்தவர்கள், பிரேத தோஷம் பித்ருதோஷம் உடையவர்கள், அந்திம கிரியை செய்ய முடியாதவர்கள், தகனம் செய்ய முடியாதவர்கள், முறையாக சிரார்த்தம் செய்யவில்லை. எப்போ செத்தாருன்றே எங்களுக்கு தெரியாது ஐயா, ஏதோ போனார் இறந்துட்டாருன்னு கேள்விப்பட்டோம், அவர்கிட்ட பொடியும் கிடைக்கல, அவர் எப்போ செத்தாருன்னும் எங்களுக்கு தெரியலை. சில பேர் சொன்ன 4 நாளைக்கு பிறகு எங்களுக்கு பொடி கிடைச்சது ஐயா, எப்போ செத்தாருன்னு தெரியலை, அவர் செத்த தேதி தெரியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாம் மத்தியாஷ்டமின்னு வரக்கூடிய இந்த மகாலய பட்சத்தில் அட்டமி திதி வரக்கூடிய இன்றைய தினம் 25ஆம் தேதி அவர்களுக்காக நீங்கள் பிண்டம் போடலாம், தர்ப்பணம் செய்யலாம், மோட்ச தீபம் ஏற்றலாம், கோயிலில் போய் திவசம் செய்யலாம். இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். துர்மரணம் அடைந்தவர்கள், விபத்தில் இறந்தவர்கள், அந்திம கிரியை செய்யாத அவருக்கு நாங்கள் ஒன்றும் செத்த வீடு செய்யவே இல்லை, அவர்கிட்ட பொடியே கிடைக்கல, நாங்கள் செத்த வீடே செய்யலை, வீட்டில் படம் வச்சு மாலை போட்டு கும்பிட்டு வரோம், அந்த மாதிரி இறந்தவர்கள், அல்லது எரிக்க முடியாமல் புதைக்கப்பட்டவர்கள், இவைகளுக்கெல்லாம் இந்த சக்தி டிவியினூடாக இந்த விஷயத்தை எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த மாதிரி எல்லாட்ட வீட்லேயும் இருக்குமென்று இல்லை, யாரோ ஒருத்தருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதையா, இத்தனை வருஷமாக எங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் கேள்விப்படலைன்னா சக்தி டிவியில் கடந்த 5 வருடங்களாக நான் இந்த விஷயங்களை பற்றி, மகாலய பட்சத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்கிறோம், இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதையா, நீங்கள் சொன்னதை கேட்டுத்தான் நாங்கள் இந்த விஷயமெல்லாம் செஞ்சிருக்கிறோம். இந்த மாதிரி அந்திம கிரியை செய்யாதவர்கள், தகனம் செய்ய முடியாதவர்கள், தகனம் செய்யாமல் போனவர்கள், இவைகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான இதெல்லாம் வருஷத்தில் ஒருக்காத்தான் வரும். இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாதீர்கள். அவர்களும் ஏதோ ஒரு காரணத்தில் இறந்து விட்டார்கள். இறந்து போனால் அவர்கள் பித்ருலோகத்தில் வசிக்கின்றார்கள். அவர்களுடைய ஆத்மாவும் சாந்தி அடைய வேண்டும். நீங்கள் பிரேத கிரியையெல்லாம் செஞ்சாதான் அவர் பித்ருவாக மாறுவார்கள். அந்த கிரியையெல்லாம் செய்யலான்னா அவர்கள் அவதிப்பட்டு கொண்டு இருப்பார்கள். அடுத்த கட்டத்திற்கு முன்னேற முடியாமல் இருப்பார்கள். அவர்களுக்கு ஆகவெல்லாம் இந்த மத்தியாஷ்டமி என்று சொல்லி இந்த மாலையபட்சம் 15 நாளையில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான சிறப்புகள் உண்டு. அதைத்தான் நான் இந்த Shakthi TV ஊடாக, இந்த நல்ல நேரம் நிகழ்ச்சி ஊடாக ஆன்மீக தகவல் பகுதியில் உங்களுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாதீர்கள். இன்றைக்கு 25ஆம் தேதி மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடிய நாள். மத்தியாஷ்டமின்றா என்ன, அதை எப்படி செய்ய வேண்டும், யார் செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும் என்ற விஷயத்தை எல்லாம் நான் சொல்லிக்கொண்டு வரேன். பித்திருக்களாக மாற இயலாது. சரியான முறையில் அந்த 15வது நாள் செய்கிறது கருமாதி, பிரேத கிரியைகள், தலைக்கு எண்ணெய் வைக்கிறது, வாய்க்கரிசி போடுறது, அவர்களை தகனம் செய்கிறது, இந்த மாதிரி கிரிகைகள் எங்களுடைய தர்ம சாஸ்திரத்தில் கருட புராணத்தில் சொல்லப்பட்ட கிரியைகள் எல்லாம் செய்தால்தான் அவர்களுடைய ஆத்மா இளைப்பாறும், அடுத்த பதவிக்கு மாறும், பித்ருலோகத்துக்கு சென்று பித்ருக்களாக வாழ்வார்கள். அதெல்லாம் செய்யலைன்னா அவர்கள் அவதிப்படுவார்கள். அதையெல்லாம் செய்யுங்கோ. குழந்தை இல்லாட்டி பித்ரு தோஷம்தான் காரணம். சரி, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.